என்ன தோழரே, பிஜேபிக்கு புதுசா தலைவரெல்லாம் அறிவிச்சிருக்காங்க போல. ஆமா, Nitin Nabin. நிதின் நாபினா யாருப்பா அவரு? சத்தியமா தெரியல உடன்பிறப்பு. எனக்கு என்ன, இங்க இருக்கும் முக்கால்வாசி பிஜேபி காரங்களுக்கே அவர் யாருன்னு தெரியாது. அப்புறம் எப்படிப்பா அவரை தேசிய செயல் தலைவரா நியமிச்சிருக்காங்க பிஜேபி? அதுதான் பிஜேபி. இங்க உயர் பதவிக்கு வர கட்சிக்கு உழைக்கும் ஒருத்தரா இருந்தாலே போதும். பெரிய குடும்பத்து பிறப்பு என்கிற தகுதி இருந்தாதான் கிடைக்கும் என்கிற வழக்கம் இல்லை. வாய்ப்பு கிடைச்சா போதுமே, நல்லா குத்திவே. சரி, உனக்கு தெரிஞ்சதை சொல்லு. இவர் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர். பங்கிப்பூர் தொகுதியிலிருந்து அஞ்சு முறை எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். அஞ்சு வாட்டியா? ஆமா, சிக்கிம் மற்றும் சத்தீஸ்கர் தேர்தலின் போது பிஜேபியின் மாநில தேர்தல் பொறுப்பாளரா சிறப்பா செயல்பட்டவர், திறமையான நிர்வாக திறமை வாய்ந்தவர்னு சொல்லிக்கிறாங்க. ஓஹோ, இப்பதான் தேர்தலை ஜெயிச்சு பீகார் ஜேடியு பிஜேபி கூட்டணி ஆட்சியில சாலை கட்டுமானத்துறை மினிஸ்டர் ஆனார். இப்ப கட்சிக்கு செயல் தலைவர் போஸ்ட். கேட்க கொஞ்சம் பொறாமையா தான் இருக்கு. என்ன வயசு இருக்கும் இவருக்கு? ஒரு அறுபது எழுபது, ஜஸ்ட் நாற்பத்தஞ்சு வயசு தான் ஆச்சு. இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்னன்னா, இவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல. அதே வருஷம் தான் பிஜேபி என்கிற கட்சியும் துவக்கப்பட்டது. பாரா, எங்க கட்சியில கட்டையில போற வயசானாலும் பதவி கிடைக்கிறது குதிரை கொம்பு தான். இவர் பிஜேபியோட நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரியாவும் பீகார் மாநில யுவ மோர்ச்சா தலைவராகவும் இருந்திருக்கார். இதுல உடன்பிறப்பே உங்களுக்கெல்லாம் சந்தோஷமான ஒரு மேட்டர் இருக்கு, பிஜேபி காரங்களுக்கு தர்ம சங்கடம் வர்ற மேட்டரும் இருக்கு. என்ன என்ன சொல்லு சொல்லு. அவர் அரசியல் குடும்பத்திலிருந்து வந்தவர். இவரது அப்பா நபீன் கிஷோர் பிரசாத் சின்ஹா ஒரு முன்னாள் எம்எல்ஏ. அப்படி போட அறிவாள. பிஜேபி சார்பா நாலு முறை போட்டியிட்டு ஜெயிச்சவர் இந்த சின்ஹா. அதானே, இல்லைன்னா இவருக்கு பதவி கிடைக்குமா? ஆனா இவரோட அப்பா ரெண்டாயிரத்தி ஆறுல இறந்து போனார். இதனால அங்க நடந்த இடைத்தேர்தல்ல பிஜேபி டிக்கெட் இவருக்கு கொடுக்க இவரும் சிறப்பா ஜெயிச்சு வந்தார். அதை தொடர்ந்து அஞ்சு முறை எம்எல்ஏ. என்ன வேணா சொல்லு, இதுவும் வாரிசு அரசியல் தானே? ஆமா, ஆனா இல்ல. எப்படி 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 உங்களுக்கு வந்தா ரத்தமா? இவரு அரசியல் தலைவரின் வாரிசு தான். ஆனா தள்ளு வண்டியிலேயே தள்ளாடி தள்ளாடி போய் பார்க்க வேண்டியவங்களெல்லாம் பார்த்து வாரிசுங்களுக்கு மினிஸ்டர் போஸ்ட் வாங்கி கொடுக்க வாரிசு அரசியல் இல்ல. அப்பா முதல்வர், தாத்தா பிரதமர் என்பதாலேயே தலைவரான அரசியல் வாரிசு இல்லை. என்ன ஆனாலும் வாரிசு தானே, ஒத்துக்குங்க. ஆமா, வாரிசு தான். ஆனா கட்சிக்கு உழைச்சி பதவிக்கு வந்திருக்கார். ஆனாலும் வாரிசு அரசியல் தானே, ஒத்துக்குங்க ஒத்துக்குங்க. ஆமாப்பா, அதேதான். பரவாயில்ல, குடும்பத்துல பிறந்தவன் என்கிற ஒரே தகுதிக்கு பதவி கொடுக்காம வாரிசா இருந்தாலும் உழைச்சா மட்டும் தான் பதவின்னு வச்சிருக்கீங்க. அது வரையில வித்தியாசமான கட்சி தான் பிஜேபி. ஓ, எங்க கட்சியில அப்பாவுக்கு பிள்ளையா இருந்தாலே போதும், உடனே கிடைக்கும் பதவி.